தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும், சோதனை வரும் நேரத்தில் சொற்கேட்கும் செவியிலே, பரத்தில் இருந்து ஜெயம் வரும், பரநம்மை காக்க வல்லோன். சீனாடில் இருந்து ஜெயம் வரும், இயேசு நம்மை காக்க வல்லோ.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
என்னங்க சந்தோஷமா பாட்டு பாடுறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குங்க. நான் காரணம் என்னன்னா, ஒரு வேத வசனம் அருமையா சொல்லுது. நாகும் ஒன்னு ஏழு, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறான்னு சொல்லி என்ன பண்ணுது வேத வசனம் சொல்லுதுங்க. ஆமாங்க, அதாவது நேற்று அவ்வளவு துக்கத்துல இருந்தேனா, அவ்வளவு வேதனையில இருந்தேனா. ஏன்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே தவறா முடியுது. ஏன் ஆண்டவரை இப்படி எங்களுக்கு அனுமதிக்கிறீர்? இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்துக்காக நாங்க எவ்வளவோ முயற்சி செய்யறோம், ஆனாலும் தொடர்ந்து தோல்விகள் ஏமாற்றங்கள் சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நேத்து என்ன பண்ணுது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்ன பண்றாங்க, நேத்து கூடுறாங்க. கூடும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால என்ன பண்ணேன்னா ஒரு உரையாடல் உங்களுக்கு போட்டு விட்டுருப்பேன், அந்த அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த தேர்தல் அலுவலகத்தை என்ன பண்றாங்க, திறந்து அங்கிருந்த அந்த கோப்புகள்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நமது திருமண்டல அலுவலகத்துல இருக்கவங்கள நான் யாருமே குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து இன்னோசென்ட், பயப்படுறாங்க, உண்மையிலே பயப்படுறாங்க. அது செல்வி நலனா இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு கீழே இருக்கவங்கனாலும் சரிதான். நேற்று கூட பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு ஒரு ஹேண்டிகேப்ட் ஒரு பையனை கூட பாத்தீங்கன்னா இவர் ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்களா, பயங்கரமா மிரட்டினாங்களாம். இதெல்லாம் நான் கேள்விப்படுறோம். சோ அப்ப அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்களுடைய சூழ்நிலையை நம்ம என்ன பண்ணுவோம், நேற்று எடுத்து சொன்னோம். ரொம்ப நானும் என்ன பண்ணேன், மனது சோர்ந்து போனேன். அவங்க கூட என்ன பண்ணாங்க, சிலர்கிட்ட பேச சொன்னாங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டில இருக்கிற அந்த ட்ரெஷரர் சார்ட்டையும் அப்புறம் இன்னொருட்டையும் பேச சொன்னாங்க. நான் யார்ட்டையுமே பேசல. நான் என்ன பண்ணேன், அமைதியா அப்படி உட்கார்ந்துருந்தேன். ஆனால் ஆனால் நேற்றைய கூட்டம் காரியம் வேறு மாதிரி முடிந்தது, மாறுதலாய் முடிந்திருக்கிறது. ஆச்சரியமா இருக்கு, இது எப்படி நடந்தது, நமது கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா எந்த மனுஷனும் என்ன பண்ண முடியாது, எந்த அவங்கள போய் இம்ப்ரெஸ் பண்ண முடியாது. மீட்டிங் போறதுக்கு முன்னால என்ன பண்ணேன்னா அவங்ககிட்ட ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை தான் பேசினேன் நான். அந்த மாதிரி அவர்கள் மேல சில குற்றச்சாட்டுகள் இருக்குது, இந்த தேர்தல் ப்ராசஸ் போயிருக்குன்னு நான் பண்ண சொன்னேன். பட் அது பெருசா கேட்கப்படலை. ஆனாலும் அந்த கூட்டம் நடந்திருக்குது, மிக அருமையா நடந்திருக்குது. அதாவது இப்போ இதை நினைக்கும் போது ஒரு பைபிளோட அந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. இந்த எஸ்தர் புத்தகம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அங்க இந்த மொர்தெகாய் மொர்தெகாய் ஒருத்தன் இருப்பான். என்னமா தான் நானும் தெருவில் கிடக்க, அவனும் தெருவில் கிடந்தான். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? எனக்காகவா? எனக்கு எனக்கு என் வேலை வந்து பெஸ்டான இடத்துல வேணும், என் பொண்டாட்டிக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் இல்ல, திருமண்டலத்துக்காக. அன்னைக்கு வந்து மொர்தெகாய் எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலருக்காக போராட்டம்னா அது மாதிரி தான் என்னுடைய போராட்டமும் என்னை சேர்ந்தவர்களுடைய போராட்டமும். அப்போ இது வந்து ஆண்டவருடைய சந்நிதியில போய் என்ன பண்ணிருக்கு கேட்டிருக்குது. அங்க எஸ்தர்ல பாருங்க, அவன் வந்து ராஜாவை காப்பாத்துறான். மொர்தெகாய் வந்து பாத்தீங்கன்னா ராஜாவை காப்பாத்துறான். ஆனா இந்த ஆமான் இருக்கான்ல, இந்த ஆமான்கள் என்ன பண்றாங்க, முதல்ல ஆசனத்துல அரியணையில என்ன பண்றாங்க, வைக்கப்படுறாங்க. அப்ப என்ன பண்றான், தனக்கு கிடைக்கிற பதவியை வச்சு நல்லது செய்யணும். அவன் என்ன பண்றான், மொர்தெகாய் தூக்கு மேடை என்ன பண்றான், ரெடி பண்றான். ஆனா என்ன நடந்தது, மொர்தெகாய்க்கு செய்யப்பட்ட அந்த தூக்கு மேடையில யார் யாருன்னா ஆமான் விழுந்தான். அதனால நேற்று ஆமான்கள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். இது ஆண்டவரின் செயலை என்று வேற எதுவும் இல்லை. நேற்று பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா மனக்கோட்டை மன பிராந்தியில என்ன பண்ணிருக்காங்க, போய் உட்கார்ந்து அதை பண்ண போறோம் இதை பண்ண போறோம்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, போயிருக்காங்க. ஆனால் ஊக்கமான ஜெபம் அவர்களுடைய இருதயத்தை மாற்றி இருக்கிறது. ஆஹ் இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது நான் மட்டுமல்ல, நமது ஒட்டுமொத்த திருமண்டலமும் நன்றி சொல்ல வேண்டியது ஆஹ் நமது பைனான்சியல் அட்வைசராக வந்திருக்கின்ற திரு ஜோசப் ஐசக் சார் அவர்கள். பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட என்கிட்ட பேச சொன்னாங்க நேத்து, நான் பேசல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்றோம், நம்ம பேசி பேசி ஏமாத்துறோம்னா சார்கிட்ட பேசல. ஆனா அவ்வளவு ஒரு அருமையான நடுநிலையான விஷயத்த நேற்று என்ன பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்க. நான் அவரை பற்றி கேள்விப்படுறேன். சார் வந்து பாத்தீங்கன்னா நேற்று அந்த பிளாசால தான் என்ன பண்ணிருக்காங்க, தங்கறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, சாருக்கு ரூம் போட்டிருக்காங்க. ஆனா சார் அங்க போகல. அவங்க தான் கார் அனுப்பியிருக்காங்க, அங்க போகல. அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு சிறு நம்பிக்கை வந்து நம்ம மக்கள் மத்தியில வந்திருக்குது. அது போல பாத்தீங்கன்னா உள்ள போன பிறகும் ரொம்ப அழகா என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. சாருக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னா நமது திருநெல்வேலியை சேர்ந்த திருவாளர் தேவா கேப்ரியல் ராஜன். அவங்களுடைய தந்தையாரும் பாத்தீங்கன்னா அவர்களும் மிக சிறந்த ஒரு குடும்பம். திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா பெயர் சொல்லுகின்ற ஒரு பிள்ளை என்ன சொல்லலாம் அண்ணனை. அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த நியாயத்தை என்ன பண்றாங்க, உணர்றாங்க. இது எங்க பிரச்சனை, என்ன நடக்குதுங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டனால நேற்று இருவரும் சேர்ந்து சூப்பரா என்ன பண்ணிருக்காங்க, பிளே பண்ணிருக்காங்க. இவர்கள் என்ன பண்றாங்க, நம்ம கூட்டமா இருக்கோம், நம்ம நினைச்சு நினைச்சது சாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, சில விஷயங்களை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப அழகா பேசி, குறிப்பாக வந்து இந்த தேர்தல், இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது கோர்ட்ல இருக்கு, நம்ம சொன்னோம் இல்லையா. சோ அந்த கோர்ட்ல அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம அங்க வந்து அனௌன்ஸ் பண்ண முடியும். நம்ம தன்னிச்சையாக நம்ம வந்து என்ன பண்ணணும், தேர்தலை அறிவிச்சா அது வந்து கோர்ட் கண்டெம்ட் ஆகும். அதாவது கோர்ட்டோட அவமதிப்பு வழக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கோம், ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போல நமது வரமாக வந்த வரப்பிரசாத் ஐயான்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு இவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து தேர்தல் அதிகாரி யாரு அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்வைசர் தான், பொருளாளர் அவங்க தான் நடத்தணும். அவங்க சொல்லிட்டாங்க நான் நடத்தல, ஐயா நீங்க நடத்துறீங்களா? அவர் ஐயோ நோ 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 சொல்லி என்ன பண்ணிட்டாரு, அவரை ரிவர்ஸ் போயிட்டாரு. என்ன பண்ணிட்டாங்க, அப்புறம் ஒரு சும்மா ஒரு ஷெடியூல் நேற்று உங்களுக்கு வந்திருக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் நமது ஹெட் நமது ஹெட் வந்து பாத்தீங்கன்னா சினாடு, அங்க இருக்கிறது யாருன்னா நமது மாடரேட்டர். நம்ம மாடரேட்டர் தான் என்ன பண்ணுவாங்க, முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, சூப்பரா அனுப்பிட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயர்களுடைய டிரான்ஸ்பர், அதையும் பாத்தீங்கன்னா சூப்பரா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இப்போ வந்து ரூலிங்ல இருக்கும்போது எந்த டிரான்ஸ்ஃபரும் போடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அற்புதமா பேசி அதையும் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்து என்ன பண்ணல, அது வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமா வரல, ஆனா வந்துரும், ஆனா வந்துரும், கவலைப்படாதீங்க. காரணம் அந்த ஆயர்கள், ஆயர்களுடைய அம்மாக்கள், அந்த அந்த ஒட்டுமொத்த ஊர் நீங்க வந்து வடித்த கண்ணீர் நமது மீடியா மூலமாவும் அதை நம்ம தெரிவித்தோம். அவர்களுடைய காதுகளில் கர்த்தருடைய சந்நிதியில் போய் எட்டி இங்க வந்திருக்குது. சோ அழகா என்ன பண்ணிருக்காங்க, அதையும் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்றாங்க. அதாவது இவ்வளவு மகிழ்ச்சி, அதாவது ஒரு நாள் இரவுல வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கண்ணீர்லாம் கம்பீர சத்தமாக மாறிவிட்டது. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க எங்களுடைய ஆயர்மார்கள், ஆயர் குடும்பத்தினர். சோ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு, அவ்வளவு தேங்க்ஃபுல்லா இருக்கும் நாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயமும் அங்க நடக்கு. நான் ஏற்கனவே சொன்னது பாத்தீங்கன்னா அந்த எழுபது அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதை போட்டு இவங்க காசாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு சொன்னோம். சோ அதையும் கருத்தில் கொண்டு எந்த அப்பாயின்மெண்ட்டும் போடக்கூடாது. அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த அப்பாயின்மெண்ட்டும் போடக்கூடாது. தேவைப்பட்டா ஸ்கூல் பாதிக்கும்னா என்ன பண்ணுங்க, நீங்க வந்து நம்ம கன்சல்டன்ட் போயில, அதாவது ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல என்ன பண்ணுங்க போட்டு ஸ்கூலை நடத்துங்க, மற்றபடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு வாய்க்கு ஒரு கடிவாளம் போட்டாங்க. மக்கள் திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. அது மாதிரி எழுதியே வாங்கிட்டாங்களா, எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிட்டாங்க. இனிமே வந்து சினாடு தான் எலெக்ஷன் நடத்த போகுதுன்னு சொல்லி போட்டாங்க, தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆயர்கள் டிரான்ஸ்பர் பண்றதுல மட்டும் பிரச்சனை இல்லை, அதாவது இந்த சஸ்பெண்ட்ல இருந்த ஆயர்களை என்ன பண்றாங்க, முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு ஐயர்மாருக்கும் பாத்தீங்கன்னா நாலஞ்சு பாஸ்டேட் என்ன பண்ணிடுறாங்க, இன்சார்ஜா போட்டிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்தா என்ன பண்ணணும், கள்ள ஓட்டு பண்ணணும்ல, அவங்களை ஜெயிக்க வைக்கணும்ல. இப்ப இதெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொண்டனால அருமையாக என்ன பண்ணிருக்காங்க, முடிவெடுத்து அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கர்த்தருக்கே என்ன பண்ணணும், நம்ம நன்றி சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் யாராலையும் முடியாதுங்க. நான் சொல்லிட்டேங்க, நேரத்துல நம்பிக்கை இழந்துட்டேன், நான் முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சு போச்சு. இனிமே தெருவுல இறங்கி என்ன பண்ண வேண்டியதான், போராட தான் செய்யணும். இனிமே வந்து என்ன பண்ணணும், யார் யார் நமக்கு ஆதரவு கொடுப்பானே தெரியல, அந்த அளவுக்கு என்ன பண்ண சோர்ந்து போயிருந்தேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணி இந்த விஷயங்கள் கேள்விப்பட்டு அவங்கள்ட்ட திரும்ப என்ன பண்ண நான் பேசுனேன். ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் நம்புங்கள், சினாட் வந்து எந்த விதமான பாகுபாடும் இன்றி ஒரு தேர்தலை இங்க நடத்தி முடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நானும் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அதாவது நம்ம டிசம்பருக்கு முன்னால என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக தேர்தலை நடத்தி முடிக்கும்னு சொல்லியிருக்கோம், கண்டிப்பா முடிப்போம் இருக்காங்க. அது போல ஒரு நியாயமான, ஒரு நீதியான நியாயமான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்ன பண்ணணும் நீங்க போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுவும் பரிசீலனை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வகையிலும் நம்மளும் என்ன பண்ணணும், நியாயமா தான் கேட்கணும். நம்ம யாருக்கும் எதிரியாக இல்லை. தேர்தலை நடத்தி அந்த நிர்வாகம் தான் என்ன பண்ணணும், இங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்களையும் செய்யணுமே தவிர மற்றபடி இந்த இடைக்கால விஷய நிர்வாகங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அருமையா கேட்டிருக்காங்க. மீண்டும் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். இதுல முக்கியமாக கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் நடக்கல. அப்போ இடையில வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனைங்க நடந்தது இதுல வந்து, அதாவது நம்ம சென்னை பாஷையில சொல்லுவாங்க, எதுல இவங்க காண்டாயிட்டாங்க அப்படின்னா, அதாவது காண்டுனா கோபம், எங்க கோபப்பட்டாங்கன்னா ஒரு நாலு ஆயர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, நம்ம ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. சஸ்பெண்ட் பண்ணவங்கள திரும்ப உள்ள என்ன பண்ணணும், ரீவோக் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா ஒரு கமிஷன் போடுறாங்க. அந்த கமிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேவா கேப்ரியல் ராஜன் அவர்கள் தான் என்ன பண்றாங்க, அதுக்கு வந்து சுப்பீரியரா இருக்காங்க. அவங்களுக்கு கீழே வந்து ஆயர்களை போட்டு ஒரு ஒரு விசாரணை கமிஷன் நடத்தி என்ன பண்ண உள்ள எடுக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் ப்ராப்பர் ப்ரொசீஜர். ஆனா நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. என்ன சொல்றது, இந்த கட்டிச்சோறுல வந்து எலியை கொட்டி விட்டு மாதிரி குரு குருன்னு இருப்பாங்க இல்லையா? சினாட கன்சிடரே பண்ணாம அவங்களை எதுவுமே கேட்காம என்ன பண்ணியாச்சு, உள்ள எடுத்தாச்சு. உள்ள எடுத்து அவங்களுக்கு போஸ்டிங் போட்டு பண்ணியாச்சு. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது சுப்பீரியர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சினாடு தான். திருமண்டலத்தை எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றது அவங்க தான். இப்ப அவங்களுக்கே நீங்க டஃப் கொடுத்தா விடுவாங்களா? பார்த்தாங்க, நியாயமா என்ன பண்றாங்க, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயத்த நாங்க பதிவிடுகிறேன். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ சோரம் போய்விட்டார். இனிமேல் அவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. காரணம், நேற்று வந்து இந்த திருமண்டல தேர்தல் அலுவலகத்தை திறந்து எல்லா விஷயங்களும் போகும்போது அவருடைய நாலேஜுக்கும் கொண்டு போயிருக்காங்க. அவர் கிளியரா சொல்லிட்டாரா, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, எக்கேடு கிட்ட போனாலும் கவலை இல்லை. அப்ப இங்க இருக்கும் சொல்றாங்க, ஐயா நம்ம தான் என்ன பண்ணணும், அந்த தேர்தல் நடத்தி கொடுக்கணும், நீங்க இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டீங்க, நீ செய்யுங்க, ஆஹ் அது பற்றி நான் கேர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்போ கோர்ட்லயாவது இப்ப என்ன பண்ணுங்க, இப்ப வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்ல எதுக்காக இது தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னா, தேர்ட் பர்சன், அதாவது மூன்றாவது நபர்கள் என்ன பண்றீங்க, நீங்க வாரீங்க, நாங்க உள்ள சோக்க முடிஞ்சு தான் என்ன பண்ணாங்க, அனுப்புனாங்க. ஒருவேளை இவர் ஜோதிமணி சார் ஐயா சார்பில் போயிருப்பாங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணிருக்கோம், தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி அனுமதி வந்திருக்கும். எனவே வந்து பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயாவை இனிமே நீங்கள் நம்பாதீர்கள். ஒருவேளை கோர்ட்ல இருந்து நமக்கு ஃபேவரா வந்தாலும் கீழே இருக்கின்ற இந்த ஜான்டி சந்தோஷம் மற்றும் ரத்தன்ராஜ் அவர்களுடைய அந்த அணி நிறைய நம்ம நடத்தலாம், கண்டிப்பா நடத்திடுவாங்க. இல்லை என்றால் சினாடு கண்டிப்பாக சிறப்பாக நியூட்ரலா எடுத்து தருவதற்கு நாங்க என்ன பண்ணுவோம், நமக்கு வாக்கு கொடுத்திருக்காங்க. மீண்டுமாக சினாடு மற்றும் பாத்தீங்கன்னா நமது ஜோசப் ஐசக் சார் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தேவா கேப்ரியல் ராஜன் சார் ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றி சொல்றோம். அதாவது என்ன பற்றியும் ஸ்பெஷல் தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வாத்தியார் கடந்துட்டு என்ன பண்றான், இப்படி எப்படி பேசுறான், அவனை ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க சொல்லிட்டாங்க, எப்ப அவர் மீடியால பேசுறாரு, மீடியால பேசுறவர் நம்ம என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் இங்க லீவ்ல இருக்காரு, அவர் எங்க இருந்து பேசுறாரு, அவரும் சுயமாவா பேசுறாரு, நீங்க உங்களால தானே போட்டு போட்டு கொடுக்கானுங்க, ஏன் அதானே உண்மையிலே. நான் வந்து நான் என்ன பண்ண, நான் சுயமா பேசல, நீங்க சொல்லி தர நான் பேசுறேன், அவ்வளவுதான். சரியா? நான் ஒரு மீடியேட்டர், அவ்வளவுதான். அதாவது உங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் இருக்கிற விஷயங்களை என்ன பண்றேன், நான் வெளியில கொண்டு வரேன். சோ அது என்னோட பார்ட், அவ்வளவுதான். சோ அதை அவர்கள் புரிந்து கொண்டு என்ன பண்ணிட்டாங்க, அவ ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க. இவர்கள் நினைக்கிறாங்க ஜோதிமணி ஐயா கிட்ட இருந்து இவருக்கு தயவு கிடைச்சு நினைக்கிறாங்க. ஜோதிமணி ஐயா இல்ல, ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்துல இருந்து எனக்கு தயவு கிடைச்சிருக்கு. அவரு பேச வச்சிருக்காருயா, அவர் வேலை இது, அவர் ஊழியம், அவர் திருமண்டலம். எனக்கு என்ன இருக்குங்க, ஒண்ணும் இல்லை, இப்பரதேசி போயிட்டே இருப்பேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய கண்களிலும் கர்த்தர் தயவு கிடைக்க வைத்திருக்கிறார். தொடர்ந்து நம்ம பேசுவோம். ஆஹ் இன்னும் ஒரு விஷயத்த நாங்க அழுத்தம் திருத்தமா சொல்றேன். நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த மேல்கட்ட தலைவர்கள் வந்து கூடி பேச இருக்கின்றோம். கண்டிப்பாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு எந்த இடங்கிற நான் சீக்கிரம் அறிவிக்கிறேன். நாம் அனைவரும் இணைந்து நமது சினாடுக்கு ஒரு விண்ணப்பம், request, we are not against in synod, ஜெபத்தோடு ஏறெடுக்க போகிறோம். அந்த இடத்தை நான் சொல்றேன். கண்டிப்பாக அனைவரும் அனைவரும் நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு பாஸ்டில் இருந்து ஜெபத்தோடு அந்த இடத்துல வந்து கலந்து கொண்டு ரெண்டே விஷயம் தான். அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை நீங்க என்ன பண்ணுங்க, மாற்றி வெளியில இருந்து என்ன பண்ணுங்க, போட்டு தேர்தல் நடத்துங்க. வெளியில உள்ள நபர்களை வச்சு என்ன பண்ணுங்க, தேர்தல் நடத்துங்க. சினாடே நடத்தினாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தேர்தலை எந்த இடத்துல விட்டீங்களோ அங்க இருந்து ஆரம்பிங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஆல்ரெடி போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சோ அவங்களும் என்ன பண்ணக்கூடாது, பாதிக்க கூடாது. கண்டிப்பாக அனைவரும் ஒருமித்த குர குரல்ல என்ன பண்ண சொல்ல போறோம். நிச்சயமாக பரலோகத்தில் இருக்கின்ற தேவன் கேட்டு அவர்கள சொல்லுவாங்க, சினாடிலிருந்து நிச்சயமாக நமக்கு சௌக்கியமான ஒரு சங்கதிகள் விரைவில் வரும் என்பதை நாம் அனைவரும் நம்புவோம். இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா ஜெபம். ஜெபம் தான். இந்த எஸ்ரா நெகேமியா ஜெபம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் புதுசா பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம தான் பேசிட்டு இருக்கோம்னு நினைச்சோம். ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீங்கள் வந்து கர்த்தர்ட்ட இருபத்தோரு வருடமாக என்ன பண்றீங்க, ஜெபத்திலேயோ உபவாசத்திலயோ பேசிட்டு இருக்கீங்க. சோ கர்த்தர் கேட்டு எங்களை மாதிரி மனுஷங்களை என்ன பண்ணிருக்காரு, இந்த கழுதைகளை பேச வச்சுட்டு இருக்காரு. சோ எனவே அவர்கள் கண்களில் நமக்கு தயவு கிடைச்சிருக்கு. எனவே தொடர்ந்து என்ன பண்ணுங்க, உற்சாகமா இன்னும் நமக்கு வேலை இருக்குது. உங்களுடைய ஊக்கமான ஜெபம் நேற்றைய சூழ்நிலையை மாற்றி இருக்கிறது. இது இது கர்த்தரால் நடந்தது. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில இருக்கிற நமது ட்ரெஷரர் அவர்களையும் அவரோடு இருந்த தேவால் கேப்ரியல் ராஜன் அவர்களையும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய மனதை இருதயத்தை ஏவி இந்த காரியங்களை செய்து வைத்திருக்கிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள். நம்முடைய விண்ணப்பங்கள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் இடத்துல தான் இருக்குது. சோ நம்ம கேட்க போறது இந்த கூட்டத்துல தயவு செய்து அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அதாவது நியாயமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கு நமக்கு வேணும். அது போல பாத்தீங்கன்னா விட்ட இடத்துல இருந்து என்ன பண்ணணும், தேர்தலை நடத்தணும். இந்த டிசம்பருக்குள்ள தேர்தலை நடத்தி முடித்து ஒரு புது நிர்வாகம் வந்துடணும். சீக்கிரம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பிஷப் என்ன பண்ணணும், நம்ம தேர்ந்தெடுத்தே ஆகணும். ஒரு மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல பாத்தீங்கன்னா ஆயர்களும் அனைத்து ஆலயத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் என்ன பண்ணுது, சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல ஒரு பிஷப்பை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு நிச்சயமாக சினாடு நமக்கு என்ன பண்ணும், உதவி செய்யும் என்று கர்த்தருக்குள் பரிமுறமாக நானும் நம்புகிறேன். நீங்களும் ஊக்கமாக தொடர்ந்து ஜெபியுங்கள். இதற்கு எல்லாத்திற்கும் பலன் நமக்கு உடல் பிரகாரமாகவோ சரீர பிரகாரமாகவோ பணத்தின் மூலமாகவோ கிடைக்காது. எங்கிருந்து ஜெயம் கிடைக்கணும்?
பாரத்திலிருந்து ஜெயம் வரும். பரன் என்னை காக்க பல்லோ காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார்.